ஹே ஹாய் ஹலோ மக்களே, நிறைய பேருக்கு வந்து கார்ட்டூன் சேனல் பண்ணணும்னு ஆசை உண்டு. இப்போ கார்ட்டூன் வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ ஒரு பிள்ளை வந்து சஜஸ்ட் பண்ணால், ஸோ அதனால தான் வந்து கார்ட்டூன் சேனல் எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். பாருங்கள். ஃபர்ஸ்ட் ப்ளே ஸ்டோரில் போய் டூன்கிராஃப்ட் இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ரேஞ்ச் ப்ராப்ளம் சென்டரில் ப்ளஸ் சிம்பல் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் த்ரீ டைப் இருக்குது. ஒன்று வந்து போர்ட்ரைட், இன்னொன்று லேண்ட்ஸ்கேப், இன்னொன்று வந்து காமிக் ஸ்ட்ரிப். போர்ட்ரைட்டுன்னு சொல்கிறது ஷார்ட்டு ஷார்ட் வீடியோ எடுக்கிறதுக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. க்ரியேட் your own scene, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏதாச்சும் பிக்சர் பேக்ரவுண்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். கேரக்ட் உங்களுக்கு எந்த கேரக்டர் வேணுமோ அதை வந்து கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க. யூஸ் மைக்கு, நம்ம பேசுகிறதுக்கு யூஸ் மைக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் இந்த ஸ்க்ரீனை வந்து பெருசாகவும் ஆக்கலாம், சின்னதாகவும் ஆக்கலாம். அப்புறம் கேரக்டர் கேரக்டரை கூட பெருசாகவும் ஆக்கலாம், சின்னதாகவும் ஆக்கலாம். அது எப்படின்னு சொல்லித்தரேன். கேரக்டரில் கிளிக் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வாய்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. சூஸ் டெம்போ பிச், அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி வாய்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் ரொட்டேட் பண்ணுறது, படுக்கிறது மாதிரினா இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம். சேவ் கொடுக்கலாம். அப்புறம் ஸ்கேல், ஸ்கேலுன்னு சொல்கிறது தான் கேரக்டரை வந்து பெருசாகவும் ஆக்கலாம், சின்னதாகவும் ஆக்கலாம். பார்த்தீங்களா, சின்னதாகுது, அப்புறம் பெருசாகவும் ஆகுது. அப்புறம் எக்ஸ்ப்ரெஷன், நிறைய எக்ஸ்ப்ரெஷன் வந்து இப்போ அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ப்ரெஷன் தான், இப்போ நிறைய எக்ஸ்ப்ரெஷன். வாக் பண்ணுறது, ஓடுறது, ஜம்ப் பண்ணுறது, அடிக்கிறது, அப்புறம் ஃபோன் ஃபோன் பேசுகிறது, அப்புறம் மொபைலில் வந்து டைப்பிங் பண்ணுறது, பஞ்ச் பண்ணுறது, பஞ்சு யாராச்சும் பஞ்ச் பண்ண ரியாக்ட் பண்ணுறது, ஸ்லீப்பிங் தூங்குறது, அப்புறம் நின்றுட்டே தூங்குறது, ஸ்மைலிங் பண்ணுறது, ஆங்க்ரியாக இருக்கிறது, சோகமாக இருக்கிறது, ஷாக்காக பார்க்குறது, அழுதுகிட்டே இருக்குது, ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது, லாஃபிங் பண்ணுறது, சிரிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் இப்போ அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா அதை வந்து அப்ளை பண்ணி அப்புறம் யூஸ் மைக் இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்து சேவ் கொடுத்துக்கணும். அப்புறம் மேலே எக்ஸ்போர்ட்டுக்கு போட்டிருக்கு, அதை வந்து கிளிக் பண்ணி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். லேண்ட்ஸ்கேப் அதுவும் அது போல் தான். லேண்ட்ஸ்கேப்னு சொல்கிறது நம்ம லாங் வீடியோ பண்ணுவோம் இல்லை, அது அது இதே போல் நம்ம பேக்ரவுண்டு கேரக்டர்ஸ் இதெல்லாம் கொடுத்து பண்ணிக்கலாம். காமிக் ஸ்ட்ரிப்னு சொல்கிறது அது இதே போல் தான். காமிக் ஸ்ட்ரிப்னு சொல்லும்போது ஏதாச்சும் பிக்சர் ரெடி பண்ணுறது. நான் இந்த பேக்ரவுண்டை கொடுக்குறேன், அப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன், ஒரு கேரக்டர் கொடுக்குறேன். பெருசாகவும் சின்னதாகலாம். அப்புறம் கேரக்டர் ஏதாவது சிரிச்சிட்ருக்க மாதிரியும் அந்த மாதிரி, இல்லை ஃபோன் பண்ணுறது மாதிரியோ. அப்புறம் டன் கொடுத்து சேவ் பண்ணிக்கணும். இது வந்து பிக்சர் இது ரெடி பண்ணுறது. ஸோ இதுக்கு மைக் எதுவும் கிடையாது அந்த மாதிரி. அப்புறம் எங்கே வேணாலும் அதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். மேலே ஷேர் கொடுத்துருக்கு. இப்படி தான் cartoon channel cartoon videos வந்து க்ரியேட் பண்ணுறது. உங்களை இந்த வீடியோஸ் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.